பொய், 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 பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து என்பதாக சொல்வார்கள். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் பொய் பேசுவதைப் பற்றி என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா? முனாஃபிக், அதாவது நயவஞ்சகனின் அடையாளம் பேசும்போது பொய் பேசுவான். பொய் பேசுவது பாவம் செய்வதற்கு வழிவகுத்துக் கொடுக்கும். அது நரகத்திற்கு அழைத்துச் செல்லும். பிறர் சிரிக்க வேண்டுமென்று பொய் பேசுபவன் தன்னுடைய தங்குமிடத்தை, அதாவது இறந்ததற்கு பின்னால் செல்லும் இடத்தை நரகமாக்கிக் கொள்ளட்டும். அது அவனுக்கு அழிவை உண்டாக்கும். பொய் என்பது வெறுக்கத்தக்க செயலாகும். பொய் என்பது பாவத்தின் அடித்தளமாகும். பொய் சொல்பவன் நம்பிக்கைக்குரியவனாக இருக்க முடியாது. குழந்தையிடம் நான் இதை வாங்கிக் கொடுக்கின்றேன், இங்கே வா என்று சொல்லி அதை வாங்கிக் கொடுக்காமல் விட்டால் அதுவும் பொய்தான். இது அனைத்துமே பாவத்திற்கு வழிவகுக்கும் செயல் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அறிவுறுத்திச் சொல்லியிருக்கிறது. இது செய்வதற்கு சிறிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் அதுதான் நாளை மறுமை நாளில் நமக்கு பெரிய நஷ்டத்தை தரக்கூடியதாகும். அல்லாஹ் இப்படிப்பட்ட அனைத்து பொய்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக.